நாலாம் நாள்லேருந்து நம்ம வந்து ஒரு சொசைட்டி மூலியமாக போகிறோம். அது வேதத்தில் சொல்லணும் அப்படின்னா, ஆவஹந்தி விதன்வானா குர்வானா சீரமாத்மனஹ வாசாகும் சிமமகாவశ్చ அன்னபானே ச சர்வதா ததோ மே ஸ்ரீயமாவஹ லோமசாம் பசுபிः சஹஸ்வாஹா அப்படின்னு சொல்கிறது. அன்னபானேச்ச சர்வதா, எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், எப்பொழுதுமே நான் உன்னை ஆசிரியத்திருக்க வேண்டும், நான் உன்னுள் கலக்க வேண்டும், நீ என்னுள் கலக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை அப்படி சொல்கிறது. ஸோ இந்த பிரார்த்தனையை முன்னிட்டு முதல் நாலாம் நாள் நம்ம வந்து சுவாமி சொன்ன மாதிரி தார்மிக் லிவிங், தர்ம சிந்தனையுடன் வாழ்க்கை இருக்க வேண்டும். மனதில் தர்ம சிந்தனை ஏற்பட வேண்டும். தர்ம சிந்தனை எப்படி வரும்? விவேகம் அப்படிங்கிற பகுத்தறியும் திறன், இது நல்லது இது கெட்டது அப்படிங்கிற அந்த பகுத்தறியும் திறன் எல்லோருக்கும் வளர வேண்டும். அப்படி வளர்ந்தா அவளே இது தர்மம், இது அதர்மம், இது செய்யலாம், இது செய்யப்படாது, இது செஞ்சா சுவாமிக்கு பிடிக்கும், இது செஞ்சா சுவாமிக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு சிந்தனை ஏற்படும். அந்த சிந்தனை வந்தாலே தப்புகள் குறையும். அந்த ஒரு சிந்தனை விவேகம் எல்லோருக்கும் வர வேண்டும். சுவாமி எப்பவுமே சொல்கிற மாதிரி பாபபீதி, சங்க நீதி, தெய்வ பிரீதி, இது மூணும் எல்லோருக்கும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் பிரார்த்தனை பண்ணுறோம். தர்மவாகினியில் சுவாமி வந்து ஒரு மாணவன், மனிதன், ஆண்மகன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு விரிவாக எழுதியிருக்கார். அந்த ஆண்மகனுக்கு சுவாமி எப்படி எழுதுகிறாரோ அது போலவே ஆண்மகன் இருக்க வேண்டும். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும்ங்கிறதையும் சுவாமி தர்மவாகினி எழுதியிருக்கார். இந்த ஒரு சந்திப்பு மூலியமாக எல்லோருக்கும் வேண்டி நான் கேட்டுக்கொள்வது, தயவு செஞ்சு சுவாமியுடைய வாகினீஸை எடுத்து படிங்கோ. சுவாமி நமக்காக அவ்வளவு பிரயத்தனப்பட்டு அவருடைய உழைப்பை கொட்டி எழுதியிருக்கார். இதை விட ஒரு பெரிய வரப்பிரசாதம் ம மனித மனிதனுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. ஹியூமனிட்டி, மனிதத்துவக்கு யாருக்குமே கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட வரப்பிரசாதம் அது. அப்படி இருப்பப்பட்டக்கூடிய வாகினியில், தர்ம வாகினியில் சுவாமி சொன்ன போல எல்லோரும் நடந்து கொள்ள வேண்டும்ங்கிற பிரார்த்தனையை நம்ம வைக்கிறோம். இன்னும் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சுவாமி வந்து லவ்வால் சர்வால்னு சொல்லியிருக்கா. எல்லோரையும் அன்பு செய், எல்லோருக்கும் சேவை செய், எல்லோருக்கும் அன்பு காட்டுன்னு சொல்லியிருக்கா. அதை நம்ம இங்கே எடுத்துட்டு இருக்கோம். எப்படி எல்லோரும்னா நல்லவன் கெட்டவன், தர்மம் பண்ணுறவன் அதர்மம் பண்ணுறவன் எல்லாருக்குமே எடுத்துண்டு கெட்டவர்களுக்கும் சரி, அதர்மம் பண்ணுறவளுக்கும் சரி, அவளுக்கு சீக்கிரமாக மனம் மாற்றுதல் ஏற்பட வேண்டும், அவளுக்கு மன சாந்தி வரணும். அந்த ஆக்டிவிட்டீஸ், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல், அந்த அதர்ம விஷயங்கள் செய்யாமல், கெட்டவைகளை அவர்கள் பண்ணாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை அவளுக்காகவும் நாம் சேர்த்துன்னு இருக்கோம். இது தர்ம சிந்தனையை வச்சு நம் நாலாம் நாள் பண்ணுறது. அஞ்சாம் நாள் நம்மளுடைய ஒழுக்கம் அண்ட் கேரக்டர். அப்படி இருக்க நம்மளுடைய சுவாமியை தவிர வேற யார் நமக்கு அதை கரெக்டாக சொல்லிக் கொடுக்க முடியும் சொல்லுங்க? ஸோ அஞ்சாம் நாள் முழுக்க நம்மளுடைய உள் மேம்பாடுக்காக சுவாமியுடைய சேயிங்ஸை எல்லோரும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். என்னென்ன சேயிங்ஸ், நிறையா சேயிங்ஸ் சொல்லியிருக்கார். அதில் ஒரு பதினோரு சேயிங் எடுத்து சுவாமியோட அதை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். அதிலிருந்து ஆரம்பித்து சுவாமிகிட்ட நம்ம போய் கலக்கிற வரைக்கும் சுவாமி சொன்னபடியே நடக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளாக நாம் ஐந்தாம் நாள் பிரார்த்தனை வைக்க வச்சுருக்கோம். ஆறாம் நாளில் பார்த்தீங்கன்னா ஹார்மனி அட் ஹோம் அப்படின்னு சொல்கிறா. வீட்டில் ஒருங்கிணைப்பு, வீட்டில் சாந்தி, வீட்டில் ஸ்ரேயஸ், ஒரு நல்லது கேட்க வேண்டும். அப்படின்னா எப்படி? வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சேர்ந்தாப்புல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் நமக்கு வர்றது. நமக்கு வீடு நம்மளுடைய குடும்பம்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே சுவாமி எப்போவுமே நம்மளுடைய ஆன்சஸ்டர்ஸ் மூதாதையர்களை பற்றி சொல்லுவாள். பிளட்டு, குட்டு, ஃபுட்டு, துட்டு, குட் எல்லாம் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ மூலியமாக நமக்கு வந்தது யார்? குலதெய்வம், கிராம தேவதா, ஸ்தான தேவதா. ஸோ இவாளுக்கெல்லாம் நமக்கு அவளுக்கெல்லாம் நம்ம கடன் பட்டிருக்கோம். அந் அவளுக்கெல்லாம் நம்ம உச்சித காலத்தில் என்னென்ன பிரார்த்தனைகள், என்னென்ன பூஜைகள் செய்யணுமோ அதை சரியாக சரிவர எல்லோரும் செய்ய வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. ஸோ ஒவ்வொருத்தருடைய ஸோ கிராம தேவதா, ஸ்தான தேவதா அண்ட் குலதேவதா, இவா மூணு பேருக்கும் குலதெய்வம். எந்த கிராமத்தில் நாம் கிராம தேவதா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது நம்மளுடைய சொந்த ஊர், யார் யார் எங்கெங்கே பிறந்தோமோ அந்த சொந்த ஊரில் இருக்கக்கூடிய தேவதை, அவளை நாம் மறக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்தான தேவதை, நாம் எங்கே இப்போ இருக்கிறோமோ அங்கே இருக்கக்கூடிய தேவதா, அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவில்களுக்கு போக வேண்டும், நன்றாக பூஜைகள் செய்ய வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு ஆரம்பித்து புருஷார்த்தாசுன்னு சுவாமி நிறையா டிஸ்கோர்ஸை சொல்லியிருக்கா. அப்படின்னா மனிதன் பிறந்ததற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தா நாலு விஷயம்: தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படின்னா சுவாமியோடைய டெஃபினேஷன் என்னென்னா, அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சுவாமி சொல்லியிருக்கார். எப்படின்னா, காமம் என்பது மோட்சத்தை நோக்கி இருக்க வேண்டும், அர்த்தம் என்பது தர்மத்தை உத்தேசித்து இருக்க வேண்டும். அர்த்தம் அப்படின்னா என்ன? பொருள். காமம்னா ஆசை, மோக்ஷம்னா வீடு பேரு. அப்போது நம்மளுடைய நம்ம நம்மிடத்தில் கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் தர்ம காரியத்தை செய்வதற்காக செலவிட வேண்டும், பயன்பட வேண்டும். அந்த பொருள்னு சொல்கிறது எல்லாமே நம்மளுடைய உடல், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே பொருள் தான். அது எல்லாமே அர்த்தம் அப்படின்ற ஒரு பேரில் தான் வர்றது. அதையெல்லாம் நம் தர்மத்திற்காக செலவிட வேண்டும். ஆசை என்பது வேறு எதிலும் இல்லாமல் வீடு பேருக்காகவே, சரணாகதிக்காகவே, சுவாமிக்காக, சுவாமியை நோக்கி மாத்திரமே இருக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை இங்கே நம்ம கொடுக்குறோம். இன்னொன்று, வீட்டில் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா வீட்டில் எல்லோரும் ஒரு மனதுடன் இருக்க வேண்டும். சம் சமித்யோ வசை, ரிக்வேதத்தில் பார்த்தா சம் சமித்யோ வசே விருஷண்ணக்னே விஸ்வான்யர்யா இளஸ்பதே சமித்யசே சனோ வசோன்யாபார சங்கச்சத்வம் சம்வாதத்வம் சம்போ மனாம்சி ஜானதாம் தேவா பாகம் யதா பூர்வே சஞ்சானானாவுபாசாதே சமானோ மந்திரः சமீதிः சமானீ சாமானம் மனः சஹ சித்தமேஷாம் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேனோ அது உனக்கு புரிய வேண்டும், நீ என்ன நினைக்கிறையோ அது எனக்கு புரிய வேண்டும், உன்னுடைய மனதும் என்னுடைய மனதும் ஒருமித்து இருக்க வேண்டும். அப்படி ஒரு மனசு நமக்கு ஆரம்பிச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் சண்டை சச்சரவு வருமா? வராது. எல்லோரும் சுவாமி சொன்ன போல வசுதெய்வ குடும்பமாக வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிறவாளோடையும் நாம் அன்பு பாராட்டுவோம். ஸோ அந்த ஒரு சிந்தனை, மன ஒருமைப்பாடு இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை கொடுக்குறோம். இன்னொன்று, உணவு இல் இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா விவேகானந்தர் சொல்லியிருக்கார், ப தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தை அழித்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி
பாரதியார் விவேகானந்தர் சொல்ல.
ஆ அப் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தை அழித்து விடலாம் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி உணவுங்கிறது எவ்வளவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப அத்தியாவசியமான விஷயம் அப்படின்னு நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்கும் நித்தியம் அறுசுவை உணவு கிடைக்க வேண்டும். வெறும் உணவு மட்டும் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவளுக்கு தேவையானதை கிடைத்ததற்கு போக மீதி இருக்கிறதை அவள் நாராயண சேவா செய்ய வேண்டும். சுவாமி எப்பொழுதுமே நாராயண சேவா பற்றி எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஸோ அந்த நாராயண சேவா கடை செய்யணும் அப்படின்னா நமக்கு என்ன வேண்டுமோ அதை அளவாக எடுத்து வைத்துக்கொண்டு தினமும் மற்றவாளுக்கு, நாராயணனுக்கு, சுவாமிக்கு அப்படின்னு எடுத்து வைக்கக்கூடிய பாவம் வந்து எல்லோரும் நாராயண சேவையில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை நம்ம வைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், எல்லா ஐஸ்வர்யம், நிறையா பேர் புது காரியம் ஸ்டார்ட் பண்ணுவா, புது நல்ல விஷயங்கள், ஒரு பிஸ்னஸ் தொடங்குவா, ஒரு போய் கோர்ஸில் ஜாயின் பண்ணுவா, ஒரு படிப்பு ஜாயின் பண்ணுவா, அவளுக்கெல்லாம் நிர்விக்னமாக ஆனுகூல்யமாக எல்லாம் நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை. இதெல்லாம் சேர்ந்தாதானே வீடு, இதெல்லாம் சேர்ந்தாதானே நமக்கு வீடு நமக்கு சுபிக்ஷமாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து நாம் ஆறாம் நாள் அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணோம். ஏழாம் நாள் பிரார்த்தனை நம்மளுடைய தேசத்திற்காக. ஏன்னா எல்லோருடைய வீட்டிலும் சுபிக்ஷம் இருக்கிறது அப்படின்னா அப்போது தேசமும் நன்றாக வளரும். அப்போது தேசம் இன்னும் நன்றாக வளர்வதற்கு அஸ்திவாரமாக இருக்க வேண்டியவர்கள், இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தா மூணு பேரை சுவாமி மெயினாக சொல்கிறார். ஃபஸ்ட்டு தேசத்தினுடைய செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய காவல். அப்போது அதுக்கு காவல்துறை மட்டுமில்லாமல் இராணுவம் ரொம்ப அத்தியாவசியம். நம்மளுடைய தேசத்தில் பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறா, முக்காவாசி செலவு நம்ம நம்மளுடைய இந்திய தேசமானது எந்த தேசமாக இருந்தாலும் அவளுடைய அந்த இராணுவத்திற்கு செலவிடுகிறார்கள். எதற்கு? அந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும், பயம் இல்லாமல் இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை. அப்படி நம்மளை டெய் அனுதின அனுதினமும் minus zero degree, minus two, minus த்ரீன்லாம் சொல்கிற பயம் கேட்கும் போதே பயமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்லையும் நமக்காக நம்மளை காப்பாற்றி கொண்டு இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் நல்லாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு உடலிலும் சரி மனதிலும் சரி தைரியமும் பலமும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும். ருத்ரத்தில் இருக்குது, ருத்ரத்தில் எந்த ஒரு விஷயம் ருத்ரம் இல்லாமல் இல்லை. வீராண்மானோ ருத்ரபாமிதோ வதீர் ஹவிஷ்மந்தோ நமசா விதேமதே அப்படின்னு வர்றது. இது மாதிரி பட்டகாஸ் யார் யாரெல்லாம் நம்மளை காப்பாற்றுறாளோ அவளுக்கெல்லாம் ஸ்ரேயஸ் உண்டாகணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். நம்ம அது மட்டும் இல்லாமல் சுவாமியோடைய பிரேமையை இங்கே நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவாலாம் உயிரை கொடுத்து நம்மளை காப்பாற்றுறா, பட் அவளுக்கு மீறி அவளுக்கு சமமாக அவள் ஆற்றுல இருக்கக்கூடியவா தியாகம் பண்ணியிருக்கா.
அவளுக்கும் மனசாந்தி வரணும். அவளும் மனசு சந்தோஷமாக சுவாமியுடைய அந்த தியாகத்துக்கு சுவாமி அவளுக்கு என்ன கொடுக்கணுமோ அது சரியாக அவளுக்கு போய் சேரணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் அவளுக்காக. அவாரையும் சுவாமி விடலை. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு நாட்டுக்கு முதல முதுகெலும்பு அப்படின்னு சொல்கிறது என்னது? விவசாயம். விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும். அவளுக்கு சரி சரி சரியான டைமில் அவளுக்கு என்னென்ன தேவையோ அரசாங்கத்தின் மூலமாகவோ தனியார் மூலமாகவோ என்னென்ன தேவைகள் வேண்டுமோ அதையெல்லாம் சகாலத்தில் அவளுக்கு கிடச்சி நல்லா பயிர் தானிய உற்பத்தி நல்லா வந்து இந்த மாதிரி ட்ராட் அப்படின்னு சொல்லக்கூடிய வறட்சி, உணவின்மை அதெல்லாம் அப்படின்னா என்னன்னே நமக்கு மறந்துடணும். அப் அந்த ஒரு ஸ்டேட், அந்த ஒரு ஸ்திதிக்கு நம்மளை சுவாமி நம்மளை அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சுவாமிக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். ஸோ விவசாயத்தில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் விவசாயம் பண்ணுறவாளுக்கு நல்லது நடக்கணுங்கிறதும் நம் நாட்டில் நம்ம சேர்த்துன்னு இருக்கோம். மூன்றாவதாக நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய மனசு ரெண்டுமே ஆதி வியாதி அப்படின்னு சொல்கிறா. ரெண்டுமே நன்றாக இருக்கிறதுக்கு நமக்கு யார் வேணும்? மருத்துவர்கள், செவிலியர்கள். நம்ம இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தோம், கொரோனா மாதிரி மகாமாரி டைமில் மருத்துவர்கள் தான் நமக்கு கடவுளாக சுவாமி நம்மளை காப்பாற்றினா. அவெல்லாம் தூங்காமல் வீட்டுக்கு போகாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்காக நம்மளை காப்பாற்றினார்கள். அவளுடைய நல்லதற்காகவும் அவளுடைய குடும்பஸ்தர்களுடைய நல்லதற்காகவும் சகாலத்தில் விஞ்ஞானம் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கணுன்றதுக்கும் பிரார்த்தனை பண்ணுறோம். ஏன்னா புதுசு புதுசாக வந்து ஒரு ஒரு வேக்சின் ஒன்று வருதுங்கிறா, ஒரு புது வைரஸ் வருதுங்கிறா, அதுக்கெல்லாம் கூட என்னென்ன வந்தாலும் அதற்கு எதிர்கொள்ளக்கூடிய திறனையும் எல்லோருக்கும் கொடுப்பாயாகன்னு ஏழாம் நாள் பிரார்த்தனை நம்ம கொடுக்குறோம். எட்டாம் நாள் ஒன்பது பத்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த என்டையர் ஜகத்துக்கு, இந்த கிரியேஷன், இந்த பிரகிருதிக்காக நம்ம கேட்குறோம். அப்படி பிரகிருதிக்காக கேட்கும் பொழுது வேதத்தில் ஒன்றே ஒரே ஒரு வாக்கியம் எனக்கு ஞாபகம் வருது. நிகாமே நிகாமே நஃ பர்ஜன்யோ வருஷது ஃபலின்யோ ந ஓஷதயः பச்யந்தாம் யோகக்ஷேமோ நஹ் கல்பதாம். யோகக்ஷேமம், அந்த லோகக்ஷேமம் நமக்கு நிகாமே அப்படின்ற ஒரு பதத்தினால எல்லோருக்கும் ஸ்வார்த்த பாவம் இல்லாமல் எல்லோருக்கும் நன்றது கிடைக்கணுன்ற பிரார்த்தனையினால் தினம் எட்டுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். தினம் எட்டு நம்ம வந்து இந்த பிரகிருதி இயற்கை அன்னைக்கு நாம் ஆஃபர் பண்ணுறோம். இப்போ பேரழிவு நிறையா வந்துட்டுருக்கு.
வந்தது வரலாம், ஆனால் வந்ததை அந்த அழிவை நாம் சீக்கிரமாக வெளியில் வந்து இனிமே வர இருக்க வேண்டியது தான் இருந்ததுன்னா அதெல்லாம் இல்லாமல் மூலத்தோ நிர்மூலகா, அதை ஆணிவேரிலிருந்தே அகற்றிடுவாயாக சுவாமி அப்பா அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அப்படி அப்படி போகும்பொழுது ஃபஸ்ட்டு பஞ்சபூதங்கள் பிரதூஷிதம் அப்படின்னா என்ன அப்படின்னா மாசுபடுதல். நம்ம தெ தெரிந்தோ தெரியாமலோ மனிதனாலும் சரி இயற்கையாகவும் சரி பஞ்சபூதங்கள் மாசுபடுகிறது. அதனால் இருக்கக்கூடிய பேரழிவுகளும் சரி பேரிடர்களும் சரி குறைய வேண்டும், முடிந்த வரைக்கும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு தேவையான மாற்று வழி என்னென்ன இருக்கோ அதை நாம் நோக்கி மனிதன் பணிதிக்க பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை நம்ம இங்கே யூஸ் நம்ம இங்கே வைக்கிறோம். அதில் மெயினாக இப்போ பார்த்தேன்னா ரெனியூவபிள் எனர்ஜின்னு சொல்கிறா, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னு போ சொல்கிறா. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆற்றலை நாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். மிதமான மழை, அனாவிருஷ்டி அதிவிருஷ்டி, அதாவது அதிகமான மழையும் இல்லாமல் கம்மியான மழையும் இல்லாமல் மிதமான மழை, சகாலத்தில் நமக்கு மழை வேண்டும். அப்படி மழை வந்து பிரேமதரு போன்று நம் ஆர்கனைசேஷனில் நம்மளுடைய விஷயத்தில் நம்ம நம் பண்ணக்கூடிய எல்லா சேவா ஆக்டிவிட்டீஸ் எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் எப்பொழுதுமே நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை. இதெல்லாமே எதுக்கு அப்படின்னா இயற்கை மாதா, பிரகிருதி தான் மாதா அப்படின்னு சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இயற்கை அன்னை நம்ம நம்மள் மேல் சந்தோஷப்பட வேண்டும், நமக்கு மேல் சந்தோஷப்பட வேண்டும்ன்ற பிரார்த்தனை எட்டாம் நாள் நம்ம சுவாமிக்கு ஆஃபர் பண்ணுறோம். ஒன்பதாம் நாள் பார்த்தேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஓவரால் டெவலப்மெண்ட். இதை இதுக்கும் வேதத்தில் ஒரு பிரமாணம் இருக்குது. நமக்கு எல்லோருக்கும் தெரியும், அருகம்புல் நம்ம வந்து எப்போவுமே கணபதிக்கு கணபதி உபாசனை பண்ணும்பொழுது, கணபதி பூஜை பண்ணும்போது கொடுப்போம். அருகம்புல் கொடுக்கும் பொழுது வேதத்தில் அப்படின்னா காண்டாத் காண்டாத் புரோஹந்தே புருஷ புருஷ பரி ஏவானோ தூர்வே பிரதம சஹசிரேன சதேன ச அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா காண்டாத் காண்டா அப்படின்னா எப்படி நீ கணு கணுவாக வளர்கிறாயோ, ஓவரால் டெவலப்மெண்ட். எல்லா அந்த அருகம்புல் எடுத்து பார்த்தேன்னா எல்லா சைட்லேயுமே அது வந்து பிரான்ச்சஸ் இருக்கும், எல்லா சைட்லேயுமே விழுதுகள் விட்டுருக்கும், எல்லா சைட்லேயுமே அதோடைய கிளைகள் கிளைகள் வந்திருக்கும்.
அது எப்படி எல்லா விதத்திலும் வளர்கிறதோ நானும் அது போலவே வளர வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை தான் நம்ம கணபதிக்கு இந்த அருகம்புல்லை கொடுக்குறோம், ஆஃபர் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு எல்லா விதத்திலையும் டெவலப்மெண்ட், ஸ்ரேயஸ், வளர்ச்சி எங்களுக்கு நல்ல பாதையில் வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஒன்பதாம் நாள் பார்க்குறோம். எப்படி ஒன்பதாம் நாள் எல்லா விதத்துலேயும்னா சும்மா வாய் வார்த்தையாக இல்லாமல் சுவாமி வந்து ஒரு ஒரு அமைச்சகத்தை அங்கே எடுக்கிறார். மருத்துவம், கல்வி, தொழில்நுட்பம், குழந்தை நலம் மற்றும் மகளிர், விளையாட்டு மற்றும் கலைகள், சட்டம் ஒழுங்கு மற்றும் காவல்துறை, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ், எல்லா மினிஸ்ட்ரி. இது வந்து ஒரு தேசத்தில் அப்படின்றது மட்டும் இல்லாமல் எல்லா தேசத்துலேயுமே இந்த துறைகள் இருக்கும். அந்தந்த துறையில் சம்பந்தப்பட்டவர்கள், அந்த துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், அந்த துறையில் வேலை பார்ப்பவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். அவளுக்கு தேவையான க்ஷேமங்கள் அவளுக்கு கிடைக்க வேண்டும். அதனால் அந்த துறை நன்றாக வளர்ந்து நாட்டுக்கும் சரி நமக்கும் சரி இந்த என்டையர் கிரியேஷனுக்கும் பிரகிருதிக்கும் நல்லதை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட ஒன்பதாம் நாள் நான் என் எல்லா துறையும் நம்ம சேர்த்திருக்கோம். நான் காலத்தின் காரணமாக நான் ரெண்டு மூணு தான் சொன்னேன். அது ஒன்பதாம் நாள் பிரார்த்தனை.